வணக்கம், வாங்க. ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க. உணவே மருந்துன்னு பார்த்துருக்குறோம். நிறைய விஷயங்களை இன்னைக்கு A P K vlogsல சந்திச்சிருக்கிறோம். இன்னைக்கு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பாதங்கால் வலி, குதிங்கால் வலின்னு சொல்லுவோம், பாதங்கால் குடைச்சல்னு சொல்லுவோம், பாதங்கால் எரிச்சல்னு சொல்லுவோம், பாதங்கால் வீக்கம்னு சொல்லுவோம். இதெல்லாம் பாத சம்பந்தப்பட்டதை இன்னைக்கு நம்ம முழு வீடியோவில் பார்க்கலாங்க. எதனால இதெல்லாம் வருது, இதை எப்படி நாம தீர்க்கணும் அப்படின்றத பற்றி இன்னைக்கு வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. பாதம் எரிச்சல் அப்படின்னும் போது நம்ம ரத்தத்தில் எதனா தொந்தரவு இருந்தால் பாதம் எரிச்சல் வரும். குதிங்கால் வலி, குதிப்பகுதியில் வந்து சதை வளர்ச்சி இருந்தாலும் இது பெயின் வரும். கால் குடைச்சல் அப்படின்னாலும் ரத்தத்தில் தொந்தரவு இருந்தாலும் கால் குடைச்சல் வரும். பாதம் வீக்கம், நீர் அதிகமாக சிறந்ததுனால் பாதம் வீக்கம் வரும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பாதத்துக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. கால் பிறண்டிருந்தாலும் பாதம் வீக்கம் வரும். சதை பிறண்டிருந்தாலும் பாதம் வீக்கம் வரும். நரம்பு சுருண்டு இருந்தாலும் பாதம் வீக்கம் வரும். அதே மாதிரி நரம்பு சுருண்டு இருந்தாலும் பாதம் வலிக்கும். இந்த மாதிரி நிறைய சொல்ல போனீங்கன்னா ஒரே விஷயம் பாதம் எனக்கு வலிக்குதுன்றதை விட நிறைய விஷயங்கள் இருக்குது. இதுக்கெல்லாம் நம்ம என்ன தீர்வு பண்ண இதை வந்து சரி பண்ண முடியும் அப்படின்றத பார்க்கணும். அதுக்கு முன்ன வந்து நாம வந்து பாதம் வலி வராமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு நான் சொல்றேன். இப்போ இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல தீர்வு இன்னைக்கு கொடுக்குறேங்க. மாத்திரை வேண்டியில, மருந்து வேண்டியில, நம்ம இருக்கிறத வச்சு இதை சரி பண்ண முடியும், மருத்துவரை அணுக வேண்டியது கிடையாது அப்படின்றத பத்தி தான் இந்த முழு பதிவுங்க. பாதத்துக்கு வந்து செருப்புன்னு சொல்லுவோம், காலணின்னு சொல்லுவோம். அவங்க அவங்க அது அது சைஸ்க்கு தகுந்த மாதிரி போடுவாங்க. அது பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி. ஆனா நிறைய பெண்களுக்கு தான் இந்த பாத வலி நிறைய வரும். ஆண்களை விட பெண்களுக்கு தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் பெண்களுக்கு தான் வரும். காரணம் என்னன்னா, நிறைய பேர் வந்தீங்கன்னா வெயிட்டான செப்பல் போடுவாங்க, செருப்பு வந்து வெயிட்டான விஷயம் போடுவாங்க. அதே மாதிரி ஹைட்டான செப்பலும் போடுவாங்க. சரிங்களா? இதெல்லாம் அவங்க அவங்களுடைய இஷ்டத்துக்காக செய்யறது. இது வந்து ரொம்ப மட்டமா இருக்கிறாங்கன்னு வச்சுங்க, குள்ளமா இருக்கிறாங்கன்னா செருப்பு வந்து கொஞ்சம் ஹைட்டா போடுவாங்க. சில பேர் வந்து ஹீல்ஸ் வச்ச செருப்பு நிறைய பேர் போடுவாங்க. சில பேர் செருப்பு வந்து நல்லா ஹார்டான செருப்பு போடுவாங்க. அது ஒவ்வொருத்தருடைய அவங்க அவங்களுடைய தன்மை, அவங்க அவங்களுக்கு பிடிச்சது தகுந்த மாதிரி போடுறாங்க. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா செருப்பு வந்து பாத்தீங்கன்னா காலுக்கு கரெக்டா போடுவாங்க. கரெக்டானா ஒரு அரை இன்ச்சு வந்து செருப்பு வந்து உள்ளார இருக்கிற மாதிரி இருக்கும். செருப்பு சின்னதா போடுவாங்க, கால் பிடிச்ச மாதிரி சின்னதா போடுவாங்க. நம்ம குதிங்கால் வந்து உள்ளார செப்பலுக்குள்ளார அடங்காதுங்க. குதிங்கால் வந்து ஒரு அரை இன்ச்சுனாச்சு வெளியில் நிற்கும். அப்ப குதியுடைய குருத்து எலும்புன்னு சொல்லுவோம். குதியுடைய குருத்து எலும்பு. இப்போ இது குதிங்கால்னு வச்சுங்க. இந்த இடத்துல வந்து அதுக்கு வந்து குருத்து எலும்புன்னு வருவோம். இது வந்து சதப்பகுதியா இருக்கும். இது வந்து இந்த ப்ரெஷரேஷன் கொடுக்கும் போது பாத்தீங்கன்னா பாத பாதம் வந்து உள்ளா இருக்கும், செருப்புக்குள்ளார பாதம் இருக்கணும். இப்ப வெளியில வரோம், செருப்பை விட்டு வெளியில பாதம் வந்தோன்னா இந்த ப்ரெஷர் கொடுக்கும் போது அமுத்தி அமுத்தி நடக்கும்போது பாதம் பிதுங்கி வெளியில வர ஆரம்பிக்கும். அந்த குருத்துல வந்து அடிப்பட ஆரம்பிக்கும் போது பாத வலி வர ஆரம்பிக்கும். அப்ப குதிங்கால் வலின்னு சொல்லு. இதெல்லாம் நிறைய நாமளா தவிர்த்துக்க வேணுங்க. செருப்புகளை மாற்றி தடுத்துக்கணும். முடிஞ்ச அளவுக்கு செருப்பு பார்த்தீங்கன்னா நம்ம கால்களை விட ஒரு அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு வந்து செருப்பு பெருசாக இருக்கணும். குதிங்கால் வந்து உள்ளுக்குள்ளார இருக்கிற மாதிரி இருக்கணும். அரை இன்ச்சு செருப்பு வெளியில் இருக்கணும். ஒரு இன்ச்சு செருப்பு வெளியில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பாத வலி வராது, குதிங்கால் வலி வராது. இப்போ அப்படி வந்துருச்சு, நம்ம செஞ்சுட்டோம், இனிமேல்ட்டு எல்லாம் மாற்றிக்கிறோம் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா எருக்க இலை சொல்லியிருக்கிறேன். எருக்க இலை வந்து ஒரு செங்கல்லோ கல்லோ போட்டு நல்லா சூடு பண்ணி கல் மேலே அந்த எருக்க இலையை வச்சு காலில் முதிச்சுட்டு அதை சூடு பண்ணீங்கன்னா குதிங்கால் வாதம் குறையும். ரெண்டாவது வந்து வரி குறுமுட்டங்காயின்னு சொல்கிறேன். அந்த வரி குறுமுட்டங்காயை அடுப்பில் போட்டு சுட்டு ஒரு மூணு நாளைக்கு தொடர்ந்து காலையிலையும் சாயங்காலம் ஒரு மூணு நாளைக்கு ஆறு காய் முதிச்சிங்கன்னா அந்த குதிவாதம் குறையும் அப்படின்றத பற்றி இன்னைக்கு கொடுத்துருக்குறேன். இதெல்லாம் கிடைக்கல, வீட்டில் இருக்கிற பொருளே வச்சு நம்மளால் சரி பண்ண முடியுன்றதை இன்னைக்கு கொடுத்துருக்குறேன். நான் சொல்லக்கூடிய விஷயமெல்லாம் ஏபிகே விலாஸில் கொடுத்துருக்கிறேன். வீடியோ தனித்தனியாக கொடுத்துருக்கிறேன், நீங்கள் பார்த்துக்கலாம். புது சப்ஸ்கிரைபர் இருந்தால் உள்ளே போய் பார்த்துங்க. இன்னைக்கு பொறுத்தளவுக்கு நம்ம கல்லுப்பை வச்சு கால் வலியை நம்ம குறைக்கலாம் அப்படின்றதான் என்னுடைய தாட். மூட்டு வலிகளை சரி பண்ணலாம். கை மூட்டா இருந்தாலும் சரி, கால் மூட்டா இருந்தாலும் சரி பண்ணலாம். அது எப்படி அப்படின்னா, நல்லா சுடு தண்ணியில் வந்து கல்லுப்பை போட்டு தண்ணி நல்லா காஞ்சிருக்கணும். கொதிக்கிற தண்ணி கீழே இறக்கி வச்சு கல்லுப்பை போட்டு கொஞ்சம் நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் மூடி வச்சுட்டு மறுபடியும் எடுத்துட்டு ஒரு டவுல் எடுத்து அந்த தண்ணியை நனைச்சி எந்த ஒரு இடத்துல மூட்டு வலி வந்தால் அதை ஒத்தனை கொடுத்தீங்கன்னா ரிலீவ் ஆகும். ஈஸியான மெத்தடுங்க. வீடியோ தனியாக கொடுத்துருக்குறேன், அதை நீங்கள் பாருங்க. எங்க ஒரு வலி ஏற்பட்டாலும் சரி, சத பிறன்ற வலி ஏற்பட்டாலும் சரி, மூட்டு வலி ஏற்பட்டாலும் சரி, கழுத்து வலியா இருந்தாலும் சரி, இடுப்பு வலியா இருந்தாலும் சரி, சுடு தண்ணியில கல் உப்பை போட்டு இறக்கி வச்சு தண்ணியில தொட்டு ஒத்தனை கொடுத்துட்டு வாங்க. ரெண்டாவது வெறும் சுடு தண்ணியை வந்து ஒத்தனை கொடுங்க. மூணாவது சூரிய ஆயில், பிண்டை தைலம், பிரண்டை ஆயில், வேப்பெண்ணெய், இழுப்பெண்ணெய், இதெல்லாம் இந்த எண்ணெய் எந்த எண்ணெய் கிடைச்சாலும் லேசாக ஒரு வாக்கனாங்கரண்டியில் ஹீட் பண்ணி லேசாக தடவி விட்டுவாங்க. நைட் ஆனால் நைட் ஆனால் தடவி விட்டுவாங்க. அப்போ உங்களுக்கு பெயின் வந்து ரிலீவ் ஆயிடும். இதெல்லாம் வந்து பெயின் கில்லருங்க. சீக்கிரமா அந்த நரம்பு வந்து தடிச்சிருந்தாலும் சரி, ரத்தம் கட்டி இருந்தாலும் சரி, சவ்வு வந்து பிறண்டு இருந்தாலும் சரி, சவ்வு விலகி இருந்தாலும் சரி, சவ்வு பலவீனமான இருந்தாலும் சரி, உப்பு வந்து பாதுகாத்து. சவ்வை பொறுத்த அளவுக்கு உப்பு பாதுகாத்துக்கும். அதே மாதிரி ரத்த கட்டு இருந்தாலும் உப்பை பாதுகாக்கும், வீக்கம் இருந்தாலும் உப்பு பாதுகாக்கும். இந்த உப்பு தண்ணியுடைய வேலைகள் அந்த மாதிரி இருக்கும். சுடு தண்ணியில ஒத்தனை கொடுத்தீங்கன்னா சிறப்பாக அமையும். இதை பத்தி தாங்க இன்னைக்கு நிறைய விஷயத்தை பேசலாம். நிறைய சொல்ல போனா நிறைய இருக்கு. அதே மாதிரி தோல் அரிப்பு இருக்கிறவங்க சுடுதண்ணியில கல்லுப்பு போட்டு ரெண்டு நாள் மூணு நாள் தொடர்ந்து குளிச்சுட்டு வாங்க. தோல் அரிப்பு இருக்கிறவங்க பிரண்டை ஆயில் வந்து நீங்களே ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். வேப்பெண்ணெய், புங்கெண்ணெய், இழுப்பெண்ணெய் இதெல்லாம் நீங்க கடையில கிடை கண்டிப்பா வாங்கிங்க. வலி நிவாரணத்தை உடனே சரி பண்ணும். ஒரே ஒரு ரெண்டு டிராப்ஸ் எடுத்து வலிக்கிற இடத்துல அப்ளை பண்ணீங்கன்னா போதும். வேப்பெண்ணெய், புங்கெண்ணெய், இழுப்பெண்ணெய் இதை எடுத்துட்டீங்கன்னா வலி உடனே குறையும். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் நூறு நூறு மில்லி ஒரு ஐம்பது மில்லி ஒன்று வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா பலசரக்கு கடையில் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா எது எது கிடைக்கும், எது நாம தேடணும்னு நிறைய விஷயம் சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. வலி சம்பந்தப்பட்டது எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சோண்டு அப்ளை பண்ணிடணும். ஏன்னா இது உஷ்ணம், ரொம்ப ஒரு சூடான இது விஷயம் வந்து வந்து வேப்பெண்ணெய் வந்து சூடான விஷயம். அதே மாதிரி புண்கள் இருந்த ஆறாத புண்கள் இருந்தாலும் சரி, வேப்பெண்ணெய் ஒரு கொஞ்சோண்டு எடுத்து புண்ணில் அப்ளை பண்ணுங்க, புண்ணு காஞ்சிரும். எந்த சைடு எஃபெக்ட் வராது, நீர் வராது, சீ பிடிக்காது, எது வராது. வேப்பெண்ணெய்க்கு அவ்வளோ ஒரு விஷயம். அதே மாதிரி கல்லுப்பு போட்டு தண்ணியில் போட்டு கால்களை வந்து சுத்தமாக கழுவணும். கால் வெடிப்பு இருந்தாலும் சரி, புண்ணு இருந்தாலும் சரி, அரிப்பு இருந்தாலும் ரிலீவ் ஆகும். அப்போ நாம் பாதங்காலம் வந்து நாம் பார்த்துருக்குறோம். இப்போ பாதங்காலுக்கு அந்த பாதங்கால் சுளுக்க சரி பண்ணணும், பாதங்கால் எரிச்சலை சரி பண்ணணும், பாதங்கால் குடைச்சலை சரி பண்ணணும், குதிங்கால் வலியை சரி பண்ணணும். இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு வந்து இன்னைக்கு அற்புதமான ஒரு தீர்வை இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்கலாங்க. சுடுதண்ணியில் எப்படி கால்களை அமைக்கணும், அதே மாதிரி கல்லுப்பு போட்டு எப்படி கால்களை சரி பண்ணணும், கால்களுக்கு எப்படி ரெண்டு மூணு எக்ஸசைஸ் சரி பண்ணணும் அப்படின்றது தொடர்ந்து பார்க்கலாம். சுடுதண்ணி ஊற்றிட்டு இருக்கிறாங்க. சுடுதண்ணினா நமக்கு காலுக்கு இதமாக இருக்கணும், ரொம்ப சில்னஸ் இருக்கக்கூடாது, ரொம்ப கால் கொதிக்கிற அளவு இருக்கக்கூடாது, கைப்படுற அளவுக்கு இருக்கணும், கையை இப்படி தொட்டு படுற அளவுக்கு இருக்கணும். இப்போ இதில் வந்து நம்ம கல் உப்பு போடணும், உப் இது போடணும், தண்ணி கொஞ்சம் பச்சை தண்ணி கொஞ்சம் ஊற்றணும். ரொம்ப சூடாக இருக்குங்க. நம்ம உப்பு எச்சா போகிற வரைக்கும் நல்லதுங்க, சரிங்களா? கை ரொம்ப அதிகமாக சூடாக இருக்குங்க. இப்போ நல்லா சூடாக இருக்குங்க, சரிங்களா? கை வைக்கிற அளவுக்கு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கால்லாம் நல்லா சுத்தம் பண்ணி வச்சுங்க. இப்போ வந்து இப்போ இந்த கால் வலிக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ரொம்ப சூடாக இருக்குது, சரிங்களா? கொஞ்சம் சூடு இருக்கிற வலிக்கு நல்லது. இப்போ உங்களுக்கு வந்து இந்த பாதம் வந்து குதிங்கால் வலி அதிகமாக வலிக்குதுன்னும் போது கொஞ்சம் இதமாக கொஞ்சம் சூடு இருக்கணும். அதிகமாக இருந்தா கூட இப்படி காலை வச்சு வச்சு எடுத்துக்கணும், சரிங்களா? அதிகமாக இருக்குது முடியல அப்படின்னா இப்படி வச்சு வச்சு ஒவ்வொரு காலாக கொஞ்சம் சூடு கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும். பாருங்க, நான் எப்படி வச்சு எடுக்கிறேன் பாருங்க, சரிங்களா? இந்த மாதிரி வச்சு வச்சு எடுங்க. கொஞ்சம் சூடு குறைஞ்ச பின்னால ஃபுல்லாக வச்சுக்கலாம். இப்போ இதனால உங்களுக்கு என்ன நன்மைகள் கிடைக்குன்னா, இந்த கால் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிளேட்ல அறுத்த மாதிரி இருக்கும், அங்கங்க அங்கங்க அறுத்த மாதிரி இருக்கும். இது வகை ஒரு ஒரு வகை கிருமியை சார்ந்தது. கால் வெடிப்பு, கால் வெடிப்பு, கால் அங்கங்க அறுக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு நாலு நாளிலே குணமாயிரும், எந்த தொந்தரவும் வராது. நான் சொல்லக்கூடிய விஷயம் அத்தனையும் சரியாயிரும். இப்போ இந்த குதிவாதம், குதி வலி, கால் குடைச்சல், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கால் வீக்கம், இதுக்கு வந்து சிறந்த மருந்து வந்து ஈஸியான விஷயங்க. இப்போ இந்த மாதிரி கொஞ்ச நேரம் காலை உள்ளுக்குள்ளார வச்சுக்கணும், மாற்றி மாற்றி வைக்கணும். இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வைக்கணும். ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு பயன்படுத்தணும். இப்போ காலை எப்படி மாற்றி மாற்றி இப்படி காலை மாற்றி மாற்றி வைக்கணும். இப்போ தண்ணி வந்து இது அளவுக்கு இருக்கணுங்க. இப்போ எனக்கு வந்து அதிக சூடாக இருக்கிறதுனால காலை எடுத்து எடுத்து வைக்கிறேன். இது அளவுக்கு இருக்கணும், தண்ணி இது அளவுக்கு இருக்கணும்.
இந்த மாதிரி வச்சுருந்தீங்கன்னா எந்த உடைய தொந்தரவும் இருக்காது, சைடு எஃபெக்ட் எதுவும் வராது. மாற்றி மாற்றி வைக்கணுங்க. ஏன்னா உங்களுக்கு சூடு பொறுக்கிற அளவுக்கு வச்சுக்கோங்க. சூடு வந்து அதிகமாக இருந்ததுன்னா உங்களுக்கு சிரமம் முடியாது. மூணு நாலு நாளைக்குள்ளாரே சால்வ் ஆயிரும். இப்போ எடுத்து மாற்றிக்கிட்டேன். சரிங்களா? இப்போ இந்த மாதிரி வெரிகோஸ் இந்த நரம்பு வெடிச்சிருக்கிறவங்களுக்கும் இந்த பிளேட்டில் அறுத்துட்டு இருக்கோம். சொரியாசிஸ் இருக்கிறவங்களுக்கும் பிளேட்டில் அறுத்த மாதிரி அங்கங்கே வெடுப்பு வெடுப்பாக இருக்கும். இதை பற்றி தனியாக ஒரு வீடியோ போட்டிருப்பேன், கால் எப்படிலாம் வெடிச்சிருக்குன்னு. அவங்க வந்து இதை வந்து கண்டிப்பாக பண்ணீங்கன்னா த்ரீ டேஸ் ஆர் ஃபோர் டேஸ்க்குள்ளே சரியாயிரும். சுடுதண்ணியில் வந்து ஒரு டவுல் போட்டு ஒத்தனை கொடுத்தது தான். இப்போ என்னுடைய வீக்கங்கள்லாம் சரியாயிடுச்சு, நரம்பு இழுத்து பிடிக்கிறது சரியாயிடுச்சு, மூட்டு அறுவை சிகிச்சை இல்லாமல் நானே இதை குணப்படுத்தியிருக்கிறேன். என்னோடய வீடியோவில் தெளிவாக கொடுத்துருக்கிறேன். அந்த மாதிரி மூட்டு வலி இருக்கிறவங்க கண்டிப்பாக நான் செய்கிற மாதிரி செஞ்சு அதை வந்து சரி பண்ணிக்கங்க. சரிங்களா? இப்போ இது அளவுக்கு சரியாயிடுச்சு. இப்போ நாம் வந்து ரெண்டு காலையும் நாம் எப்படி வைக்கிறோம் என்னன்றதை தொடர்ந்து பார்க்கலாங்க. இப்போ இதை எடுத்துட்டு நாம் வந்து வெறும் சுடுதண்ணியில் ஒரு கொஞ்ச நேரம் வைக்கணுங்க. வெறும் சுடுதண்ணியில் கொஞ்ச நேரம் வச்சுட்டு அப்புறம் காலை வந்து எல்லாம் க்ளீன் பண்ணிடுங்க. க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு எக்ஸசைஸ் மூணு எக்ஸசைஸ் கொடுக்குறேன், அதை பண்ணிட்டு வாங்க. ஒரு வாரத்தில் நான் சொல்லக்கூடிய விஷயம் எல்லாமே சரியாயிரும். உப்பு தண்ணி சுடு தண்ணியில் காலை ஒரு டைம் வந்து ஒரு பத்து நிமிஷம் சரி பண்ணிவிட்டு, அடுத்தது வெறும் சுடு தண்ணியில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் காலை அதே மாதிரி பண்ணிட்டு முடிச்சுட்டு காலை வந்து நல்லா தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி நல்லா தொடச்சிக்குங்க. இப்படி தொடச்சிக்கிட்டிங்கனாவே ஒரு பத்து நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முத இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் மாற்றங்கள் வரும். இந்த சுடுதண்ணி அப்ளை பண்ணதுமே மாற்றங்கள் கண்டிப்பாக வரும். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு எக்ஸசைஸ் மட்டும் பண்ணிக்கங்க. ரெண்டு பாதத்தை இப்படி தூக்கணும், இப்படி வச்சிடணும். இந்த மாதிரி இப்போ எப்படி நம்ம சொல்கிறோம், இந்த எக்ஸலேட்டர் கொடுக்குற மாதிரி இப்படி தூக்கி தூக்கி பாதங்களை வந்து இப்படி ஒவ்வொரு காலாக ஒவ்வொரு காலாக தூக்கி தூக்கி எக்ஸசைஸ் ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் எக்ஸசைஸ் கண்டிப்பாக செஞ்சிட்டிங்கன்னா பூரண குணமாகும். சரி, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு காலாக செஞ்சாலும் சரி, ரெண்டு காலும் செஞ்சாலும் சரி, இந்த மாதிரி வர வர உங்களுக்கு இந்த குதியிலிருந்து உங்களுக்கு ரிலீவ் ஆகும். இந்த மாதிரி பண்ணிக்கங்க. அதே மாதிரி கால் இந்த விரலுக்கு மட்டும் பேலன்ஸ் பண்ணணும், குதிங்கால மேலே தூக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு காலாக நான் இப்போ நின்றுட்டு செய்யறதுக்கு பதிலாக உங்களுக்கு உட்காந்து சொல்லிட்டு இருக்கிறேங்க, அதுக்கப்புறம் நின்று சொல்லி கொடுக்குறேன். இந்த மாதிரி செய்யுங்க, நான் உங்களுக்கு நின்றுட்டு செஞ்சு காட்டுறேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்படி கொஞ்சம் காலை கொஞ்சம் இது பண்ணிக்கணும், இப்படி காலை கொஞ்சம் செய்யணும், ஓப்பன் பண்ணுற மாதிரி. நீங்கள் உட்காந்துட்டுக்கிற செய்யலாம், பெட்டில் உட்காந்துட்டு இருக்கிறோம் செய்யலாம். கொஞ்சம் ப்ரெஷரேஷன் கொடுக்கணும் காலுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த காலை கையில் பிடிச்சி பெட்டில் உட்காந்துட்டுக்கிறோம், இந்த மாதிரி கொஞ்சம் பண்ணுங்க. இந்த மூட்டை குதிக்கு விரலுக்கு எல்லாத்துக்கும் ஒரு எக்ஸசைஸ் ஆயிரும். அடுத்தது ஒரு ரொட்டேட்டர் ஒன்று கொடுத்துக்குங்க. வெரிகோஸ் உள்ளவங்க கண்டிப்பாக இந்த எக்ஸசைஸை பண்ணிக்கங்க. வெரிகோஸ் இங்கே முன்னாலேயும் இந்த கண்டங்காலில் பின்னால் இருக்கிறவங்களுக்கும் இந்த எக்ஸசைஸ் கொடுத்துக்குங்க. வெரிகோஸ் இருக்கவங்க கண்டிப்பாக இதை செஞ்சுக்குங்க.
இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மெது மெதுவாக மெது மெதுவாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு பூரண குணமாகும், வலியிலிருந்தே ரிலீவ் ஆகும். ஈஸியான மெத்தேடுங்க. மாத்திரை வேண்டியில, மருந்து வேண்டியில, எதுவும் வேண்டிய அவசியம் கிடையாது. இதெல்லாம் போட்டுட்டு பின்னால் எக்ஸசைஸ் எல்லாம் முடிச்சுட்டு நைட்டு தூங்கும் போது பிரண்ட ஆயில் அப்ளை பண்ணுங்கள், சூரிய ஆயில் அப்ளை பண்ணுங்கள், பிண்ட தைலம் அப்ளை பண்ணுங்கள், வேப்பெண்ணெய் அப்ளை பண்ணுங்க, புங்கெண்ணெய் அப்ளை பண்ணுங்கள். நான் கொடுத்துருக்கிறது எல்லா எண்ணெய்களும் அப்ளை பண்ணுங்கள். ஒரு வாக்கடாங்கரண்டியில் ஒரு ஸ்பூனு எண்ணெய் விட்டு லேசாக சூடு பண்ணி அப்ளை பண்ணிக்கங்க. அதே மாதிரி பிரண்ட ஆயில் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்ட்டு நம்ம வீடியோவில் கொடுத்துருக்குறேன், அந்த மாதிரி போட்டு வச்சுங்க. இப்போ ஒரு கால் முடிஞ்சது, ரெண்டாவது கால் ஈஸியான மெத்தடுங்க. இந்த மாதிரி பண்ணிக்கங்க. சரிங்களா? இப்படி அப்படியே சுழட்டி சொல்கிற மாதிரி பண்ணிக்கங்க. உங்கள் காலை நீங்களே சரி பண்ணிக்கங்க. இந்த மாதிரி பண்ணிட்டு அதே மாதிரி விரல்களை வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணுங்க. இப்படி விரலை வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கங்க. உள் சைடு மெதுவாக பண்ணி பழகிட்டிங்கன்னா ஈஸியாயிரும். நான் வந்து ஸ்பீடாக பண்ணுறேன்னா நான் ரெகுலர் பண்ணுறதுனால உங்களுக்கு பார்த்தா அந்த மாதிரி தெரியும். ஆனால் நீங்கள் அந்த மாதிரி ஸ்பீடாக பண்ண முடியாது. முடிஞ்சாலும் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிக்கங்க. தூக்கம் வரலைன்னா இந்த எக்ஸசைஸை பண்ணுங்கள், கண்டிப்பாக தூக்கம் வரும். இவ்வளோதான் விஷயம், ஈஸியான மெத்தேடு. அடுத்து நான் நின்று உங்களுக்கு அந்த எக்ஸசைஸை சொல்லிடுறேன், அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கங்க. சரிங்களா? இந்த மாதிரி பண்ணிக்கங்க. அதே மாதிரி காலை வந்து நல்லா இப்படி குதிங்காலில் நிற்கிற மாதிரி இப்படி இப்படி பண்ணிக்கங்க. ஒரு கால் பேலன்ஸ் பண்ணி இப்படி நல்லா நில்லுங்க. இப்படி எவ்வளோ தூக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு காலை பேலன்ஸ் பண்ணிக்கங்க. சரிங்களா? பாருங்கள் எப்படின்னு பாருங்கள், எக்ஸலேட்டர் மிதிக்கிற மாதிரி. சரிங்களா? இப்படி நல்லா பேலன்ஸ் கொடுங்க. அப்போ வந்து மூட்டு மேல் மூட்டு இந்த மூட்டு வரலைக்கு உங்களுக்கு அது வேலை வேலை செய்யும். இந்த எக்ஸசைஸ்லாம் பண்ணி முடிச்சுட்டு ரெஸ்ட்டு. அப்போ அந்த ரெஸ்ட்டு டைமில் நான் சொல்லக்கூடிய ஆயில்கள்லாம் வந்து சூடு பண்ணி தடவிட்டு வாங்க. இதுக்கு எந்த உடைய நமக்கு வந்து மருந்து மாத்திரை உள் மருந்தும் கிடையாது, வெளி மருந்தும் கிடையாது. செல்ஃபாக நாம் எப்படி நம்ம குதிங்கால் வலியை சரி பண்ண முடியுன்றதான் இந்த வீடியோங்க. இந்த மாதிரி ஆயில் எடுத்து சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் விட்டு காய வச்சு அந்த ஆயிலை மட்டும் அப்ளை பண்ணுங்கள். மறுபடியும் அதை தொடர்ந்து அந்த ஆயிலை அப்படியே பயன்படுத்திங்க. இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா அற்புதமாக இருக்கும். எந்த ஒரு மூட்டு வலியாக இருந்தாலும் சரி, கை கால் வலியாக இருந்தாலும் சரி, இந்த சுடுதண்ணி அப்ளை பண்ணுங்க. சிறந்த முறையில் நமக்கு நோய் நொடி இல்லாமல் வாழலாம். இந்த வலியிலிருந்து நம்ம ரிலீவ் ஆகலாம். மீண்டும் நாளை சந்திப்போம் நாள் ஒரு மூலிகையில். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க.